தமிழ்நாட்டில் பல இடங்களில் பரவலான மழையை கொடுத்துருக்குங்க. நேற்றுக்கு டெல்டா மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பித்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அப்படின்னு ஏகப்பட்ட இடங்களில் மழையை வந்து கொடுத்துருந்துருக்கு. நேற்றுக்கு மேய்ஞ்ச மழையில் பல இடங்களில் பார்க்கும்போது தண்ணி அவ்வளோ தேங்கி நிற்கிது. அதெல்லாம் பார்க்கும்போது எப்பட்றா ஒரு நாள் ரெண்டு நாளில் இவ்வளோ மழை கொட்டி தீக்குது அப்படின்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பேச போகிறேங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல இந்த மழை தமிழ்நாட்டில் பரவலாக பெய்யறதுக்கு காரணம் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காப்லையே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இன்றைக்கி தான் அது புயலாக மாறும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுதான் காரணம். இது நம்மளை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கடலோர மாவட்டங்கள்ல எல்லாம் பயங்கரமான மழையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் சொல்லப்போனால் டெல்டா மாவட்டங்களில் பயங்கரமான மழை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. நேற்றுக்கே ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. நேற்றுக்கே திருவாரூரில் மட்டுமே சில மணி நேரங்களில் பயங்கரமான மழையை கொடுத்துருந்துருக்கு. மக்கள்லாம் அவதிப்பட்டிருக்காங்க, வெளில போக முடியாத நிலமை. அதே மாதிரியே நாகப்பட்டினத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா தாழ்வான பகுதிகளில் வீடு வந்துருக்கும்ல, அதுல எல்லாம் வந்து தண்ணி பூந்து மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டிருந்திருக்காங்க சில இடங்கள்ல. இது வந்து நடந்திருக்கு. அப்புறம் தஞ்சாவூரில் மழை, அப்புறம் புதுச்சேரி போனோம்னா புதுச்சேரியில் பயங்கரமான மழை, கடலூர், அப்புறம் சென்னை, காஞ்சிபுரம், இது எந்த இடங்கள்லையும் பயங்கரமான வந்து மழை பெஞ்சிருந்திருக்கு. அதாவது பயங்கரமான மழைன்னா அப்படியே கொட்டி தீக்கலை. அது என்ன, நான் சென்னையெல்லாம் போய் பார்க்கல எந்த அளவுக்கு பெஞ்சிருக்குன்னு. நான் இருக்கிற இடங்கள்ல இன்றைக்கி விடாமல் மழை பெஞ்சுதுங்க. சென்னையிலேயும் ஓரளவுக்கு மழை பெஞ்சதாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. திருவள்ளூர் வந்து மழை பெஞ்சதாக வந்து பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து ஓரளவு வந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனால மழை எல்லா இடங்களுக்கும் கொடுத்துருக்கு. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமான மழை அப்படின்னு சொல்லி ஆகணும். வானிலை ஆராய்ச்சி மையமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி இன்றைக்கி பேசுவோம். இன்றைக்கிக்கு நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால் இங்கே வந்து பயங்கரமான மழை கொட்டி தீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக ரெட் அலர்ட் கொடுத்துருந்துருக்காங்க. அதை தாண்டி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த இடங்களெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்துருக்காங்க. இப்படி ரெட் அலர்ட்லாம் கொடுக்குறாங்க, மழை இவ்வளோ பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி எந்தெந்த இடத்துக்கு லீவ் விட்ருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். பல இடங்களுக்கு இன்றைக்கி லீவு. திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், நாகை, அப்புறம் புதுச்சேரி, காரைக்கால்னு ஆரம்பித்து ஏகப்பட்ட இடங்களுக்கு இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு லீவ் விட்ருக்காங்க. அப்புறம் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் ஸ்கூலுக்கு லீவ் விட்ருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான மழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? பின்னாடியே வந்துகிட்டு இருக்கா அப்படின்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுதான் காரணம். இது வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஓரளவுக்கு பரவலான மழை பெய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இது முதல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி, அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி, இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நோக்கி நகர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது இன்னும் புயலாக மாறலை. ஆனால் இதுக்கு வந்து முன்னாடியே Fengal அப்படி அடுத்த புயல் அப்படிலாம் பேர் வச்சுட்டாங்க. இன்றைக்கி சாயங்காலம் புயலாக மாறுனுச்சு அப்படின்னா அது பெங்கால் Fengal அப்படிங்கிற பேரை வந்து தூக்கி வைப்பாங்க. அதுக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் தெரியுமாங்க வருது?
நேற்றுக்கு காலையில் மணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து நகர்ந்துச்சு. நாகப்பட்டினத்துலேருந்து கிட்டத்தட்ட அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் நேற்றுக்கு இருந்துச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு மணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில். அப்படி நகர்ந்து வர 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 கிட்டக்க வரணும் இல்லை, ஆனால் போக போக நின்று நிறுத்தி நிதானமாக இலங்கையை சைட் அடிச்சுக்கிட்டு பொறுமையாக நகருதுங்க. இலங்கைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இலங்கையில் ஏதோ ஒரு ஊருங்க, அதுலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இருக்குது. அவ்வளோ கிட்டக்க தான் இருக்குது. அங்கேயும் மழை வந்து பயங்கரமான மழையெல்லாம் பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து நிறுத்தி நிதானமாக வந்து அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வருதுங்க. நேற்றுக்கு காலைல நாகப்பட்டினத்துலேருந்து அறநூறும் சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட எண்ணூறும் இருந்தது. நேற்றுக்கு முடிகிற வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் தான் குறைஞ்சிருந்துச்சு. நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபதுக்கு நெருக்கமாக தான் நாகப்பட்டினத்துலேருந்து அந்த புயல் இருக்கிற இடம். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருது. இப்போ இதோட ஸ்பீடு இன்னும் கம்மியாயிட்டு எட்டு கிலோமீட்டர் தான் நகருது மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரத்துக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது நகர்ந்து வர்றது எந்த திசையை பார்க்கனாலும் போகலாம். ஆனால் இது எங்கே போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்படி இலங்கையிலெல்லாம் கரையாக கிடக்க போகிறதில்ல. இப்படி வந்து இப்படி நாகப்பட்டினம் இந்த ஓரமாக வந்து இந்த பக்கம் கரையாக கிடக்காமல் இப்படி நேராகவும் போகலாமா, எந்த இடத்துலனாலும் கரையாக கிடக்கலாம். இப்போ கிடக்கிறத பற்றி சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி சாயங்காலம் தான் இது புயலாகவே மாறும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இது வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். நாகப்பட்டினத்தில் கரையை கிடக்கலாம், புதுச்சேரியில் கரையை கிடக்கலாம், சென்னையில் கரையை கிடக்கலாம், இல்லை அதை தாண்டி ஆந்திர பிரதேசத்தில் போய் கரையை கிடக்கலாம், இல்லாட்டி ஒடிசாவை கூட போகலாங்கிற நிலமையும் வந்து இருக்குதுங்க. ஆனால் என்ன நடக்குதுங்கிறது இந்த புயலாக மாறி அது எந்த திசையில் போகுது, எவ்வளோ கிலோமீட்டரில் நகர்ந்து போகுது, அதனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இது நின்று நிறுத்தி நிதானமாக வர்றதுனால நம்மளுக்கு பயங்கரமான மழையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே நகர்ந்து போகுதோ அங்கங்கே எல்லாம் பயங்கரமான மழை பெய்ய தான் செய்யும். இப்போ அடுத்த கட்டத்துக்கு வருவோம் இந்த வீடியோவில். இப்போ இது இன்னும் புயலாக மாறலை, இன்றைக்கி சாயங்காலத்து மேலே தான் புயலாக மாறப்போகுது. அதுக்கு வந்து பேரெல்லாம் எப்பட்றா முன்னாடியே வச்சாங்க, Fengal அப்படின்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக அப்படின்னு சொல்லணும்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி நாலாவது கட்டத்தில் நான் ரெண்டா ரெண்டாயிரத்தி நாலாவது காலகட்டத்தில் ஒன்று முடிவு பண்ணுறாங்க. அது என்னென்னா, இப்போ ஒரு பயங்கரமான புயல் அடிக்குது அப்படின்னா இந்த மழை காலம் வந்துட்டுனாலே அடிக்கடி ஒரு புயல் உருவாகி வந்து அடிக்கிற பழக்கம் இருக்கும்ல. அதனால வந்து மக்களுக்கு வந்து முன்னெச்சரிக்கை வந்து கொடுக்கணும், ஒரு பேர் சொல்லணும், அப்போ தான் மக்கள் வந்து உஷாராக இருப்பாங்க இப்படிப்பட்ட புயல் வருது அப்படின்னு. அதனால ரெண்டாயிரத்தி நாலாவது காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு நாடுகளுங்க, பதிமூணு நாடுகள் சேர்ந்து இது மாதிரி புயலுக்கு பேர் வைக்கிற ஒரு வழக்கத்தை வந்து கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாடுகளும் பதிமூணு பேர் கொடுக்கும். பதிமூணு நாடுகளும் பதிமூணு பேர் வந்து கொடுக்குங்க. இப்படி கொடுக்கறது வந்து ஒன் பை ஒன்னாக வந்து புயலுக்கு வந்து பேர் வச்சுக்கிட்டே வருவாங்க. இப்படி அந்த வைக்கிற பேரும் வந்து சும்மா எடுத்தங்கோத்தெல்லாம் வச்சிட முடியாது. ரொம்ப பெருசாகவும் ஏழு கிலோமீட்டருக்கெல்லாம் வைக்க முடியாது. சின்ன பேராக இருக்கணும், வாயில் நுழையிற மாதிரி. கஜா புயல் அப்படின்னு ரெண்டு இதில் வச்சாங்களா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அக்டோபரில் வந்து ஒடிசாவில் ஒரு புயல் கரையை கரையை கடந்துச்சு. அது பேர் டானா.
அது மாதிரி வாயில் நுழையிற மாதிரி தான் வந்து ரொம்ப சிம்பிளாக வைப்பாங்க. அதை தாண்டி யாரையும் புண்படுத்திடக்கூடாது, இந்த பேர் வைக்கிறதுனால யாரும் வந்து புண்பற்றக்கூடாது அப்படின்னு அதையும் கவனித்து தான் வந்து வைப்பாங்க. ஒவ்வொரு நாடுகளும் வந்து பேர் வைப்பாங்க. நம்மளும் பதிமூணு பேர் கொடுத்து வந்திருப்போம். இப்போ இந்த ஃபெங்காலுங்கிற பேர் யார் வச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியா இந்த ஃபே இந்த பேரை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த பேர் இது. இந்த புயல் வந்து இன்றைக்கி சாயங்காலம் உருவாகலை அப்படின்னு வைங்க, அது கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பேச்சுக்கு உருவாகலை அப்படின்னா அடுத்த புயல் எப்போ உருவாகுதோ அதுக்கு வந்து Fengal அப்படின்னு பேர் வைப்பாங்க. இன்றைக்கி சாயங்காலம் இந்த புயலாக உருவாயிட்டுனா Fengal புயல் வந்து எங்கே கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். இந்த Fengal கரையை கடந்துட்டு அப்படின்னு வைங்க, இன்னொரு ஒரு புயல் உருவாகலை, ஏன்னா அது என்ன நவம்பர் டிசம்பர் தானே நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு புயல் உருவாகுதுன்னா இலங்கை ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, அது பேர் வந்து சக்தி. அடுத்த புயலுக்கு பேர் சக்தி. அதுக்கு அடுத்த புயல் உருவாகுது அப்படின்னா அது ஏதோ மோந்தாவோ என்னமோங்க அந்த பேர். இப்படி வரிசையாக வந்து ஒவ்வொரு நாடுகளும் கொடுத்த பேரை வச்சு இந்த புயலுக்கு வந்து பேர் வைப்பாங்க. இது ஒரு அமைப்பாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. சரி, இந்த கதையை ஓரமாக வைப்போம். இன்றைக்கி நிலைமைக்கு வருவோம். ஒரு புயல் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதாவது இன்றைக்கி சாயங்காலம் தான் உருவாக போகுது, அது நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குல்ல, அது அப்படியே ஓரமாக நம்ம கடற்கரை ஓரமாக போய் நம்மள்கிட்ட கரையை கடக்காமல் அப்புறம் ஆந்திரா அங்கிட்டு போய் கூட கரையை கடக்கலாம். இல்லாட்டி அது ட்விஸ்ட் அடித்து சென்னை தான் முடிச்சிருக்கு அப்படின்னா சென்னையிலையும் கரையை கடக்கலாம். இல்லாட்டி புதுச்சேரி நாகப்பட்டினத்தில் கூட கரையை கடக்கலாம். எங்கே கடக்கலாம் அப்படின்னு இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா இன்னமும் புயலாக மாறி அது எந்த திசையில் போகுதோ அதை வச்சு தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறது. இங்கே கரையை கடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஓரளவுக்கு அங்கே வந்து கரையை கடக்குது. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு நாள் வந்து இல்லை ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். முதல்ல புயல்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பயங்கரமான வெப்பம் கடலில் இருக்குது அப்படின்னு வைங்களேன், அங்கே உள்ள காற்று ஈரப்பதமான காற்றெல்லாம் வந்து வானத்தை பார்க்க போய் அங்கே ஒரு மேகமாக வச்சு அது தனியாக இருக்கும். இங்கே இந்த ஈரப்பதம்லாம் போயிட்டா இங்கே வந்து ஒரு வெற்றிடமாக அந்த காற்றெல்லாம் எல்லாமே வெற்றிடமாக வந்து இருக்கும். இதனால வந்து முதல் ஸ்டேஜ் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். அதுக்கப்புறம் நாட்கள் போக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். இப்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கிறதும் நகரும், எந்த திசையை போகணுமோ அந்த திசையை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். இது மூணாவது ஸ்டேஜ். நம்ம இப்போ அந்த Fengal அப்படின்னு உருவாக போகிற புயல் இந்த மூணாவது ஸ்டேஜில் தான் இருக்குது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அடுத்த புயல், இந்த புயலாக மாறுறது எங்கே கரையாக கிடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புயலாக மாறினது எல்லாமே கரையாக கிடக்குங்கிற அவசியம் கிடையாதுங்க. அது வலுவிழந்து கூட போகலாம். இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் இது புயலாக மாறுது அப்படின்னா எங்கேனாலும் கரையாக கிடக்கலாம், அது நம்ம கையில் கிடையாது. ஒரு புயலோட விட்டம் மட்டும் நூறு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பெருசாக கூட இருக்கலாமா. அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய புயல்களும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தாண்டி இந்த புயலில் வந்து கண் பகுதி இருக்கும்ல, நான் இருக்கிற இடத்துல வந்து கஜா புயல் பயங்கரமாக அடிச்சதுங்க. அப்படி அடித்தப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த படத்தில் வர மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் அடித்து முடிக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடுது, அதாவது அந்த கண் பகுதி வந்துடுது, அதனால ரெஸ்ட் விடுது. அடுத்த செகண்ட் ஹாஃப் அதாவது பயங்கரமான காற்று வீசி பயங்கரமான டேமேஜ் வந்து ஏற்படுத்திட்டு போணுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வந்து கரண்டே இல்லாமல் இருந்தது. ஒரு மாதம் கழிச்சு தான் கரெக்டாக வந்து கரண்ட் வந்தது.
அதே மாதிரி அந்த கண் பகுதி இருக்குல்ல, அது மட்டுமே முப்பது கிலோமீட்டர்லேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு வரைக்குமே அந்த கண் பகுதி இருக்குமா. யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் நம்ம கிட்டக்க போய் பார்க்கணும், கற்பனை பண்ணி கூட பார்த்தாலே பா எவ்வளோ இயற்கையை நினச்சி பிரமிக்க தான் பிரமிக்க தாங்க செய்யணும். இந்த புயல் எங்கே போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுக்கு என்னங்க தோணுது இது மாதிரி புயலை பற்றி? உங்கள் ஊரில் எப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது? எங்கள் ஊரில் இன்றைக்கி ஃபுல்லாக பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் இந்த வீடியோ விடிய காலம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட மழை வந்து பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.